தொழில் முதலீடுகள் தொடர்பாக திமுக கட்டமைத்த பொய்க் கோட்டைகளை தொழில்துறை அமைச்சரே தகர்த்திருப்பதாக anbumani ramadoss தெரிவித்துள்ளார். இதுதான் பாமகவின் வெற்றி என கூறியுள்ள அவர், தமிழக அரசு நிர்வாகத்தில் நிலவும் ஊழல்கள்தான் தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய தொழில் முதலீடுகள் ஆந்திரத்திற்கும் தெலுங்கானாவுக்கும் செல்வதற்கு காரணம் என்றும் கூறியுள்ளார். பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னையில் நேற்று திமுக அரசின் தொழில் பொய் முதலீடுகள் என்ற ஆவணம் வெளியிட்டதை சுட்டிக்காட்டியுள்ளார். அதில் இடம்பெற்றுள்ள உண்மைகளை மறுப்பதாக கூறி தொழில்துறை அமைச்சர் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். ஆனால் பாவம், பாமகவின் குற்றச்சாட்டுகளை மறுப்பதாக நினைத்துக் கொண்டு அவை அனைத்தையும் அமைச்சர் ஒப்புக்கொண்டிருக்கிறார். இது பாமகவின் வெற்றி என்று anbumani ramadoss தெரிவித்துள்ளார். திமுக அரசும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் தமிழ்நாட்டில் கடந்த செப்டம்பர் மாதம் வரை மொத்தம் ரூபாய் 11.32 லட்சம் கோடி முதலீடுகள் வந்திருப்பதாகவும், அதன் மூலம் 34,02,998 பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைத்திருப்பதாகவும் பச்சை பொய்யை கூறி வந்தனர். அவர்கள் கூறுவது பொய் என்பதால் தான் தொழில் முதலீடுகள் குறித்து வெள்ளை அறிக்கையை வெளியிட வேண்டும் என்று பாமக வலியுறுத்தி வந்தது. ஆனால் வெள்ளை அறிக்கை வெளியிடப்பட்டால் தங்களின் பொய் மூட்டைகள் அம்பலமாகிவிடும் என்பதால் பல்வேறு காரணங்களை கூறி அதற்கு திமுக அரசு தொடர்ந்து மறுத்து வந்தது. இத்தகைய சூழலில்தான் திமுக அரசின் பொய் முதலீடுகளை அம்பலப்படுத்தும் நோக்குடன் திமுக அரசின் தொழில் பொய் முதலீடுகள் என்ற தலைப்பிலான ஆவணத்தை சென்னையில் நேற்று நான் வெளியிட்டேன். அதில் பாமக ஆதாரப்பூர்வமாக தெரிவித்திருந்த உண்மை என்னவெனில், ரூபாய் 11.32 லட்சம் கோடிக்கு திமுக அரசு கையெழுத்திட்டிருப்பது அனைத்தும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள்தான். அந்த முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு வரவில்லை என்பதுதான். மேலும் 2021ஆம் ஆண்டு முதல் திமுக அரசு செய்து கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் அடிப்படையில் கடந்த 4.5 ஆண்டுகளில் செய்யப்பட்ட முதலீடுகளின் மதிப்பு ரூபாய் 1 லட்சம் கோடிக்கும் குறைவு. விழுக்காடு அடிப்படையில் அது 8.8 விழுக்காடு மட்டும்தான் என்பதை அந்த ஆவணத்தில் ஆண்டு வாரியான ஆதாரங்களுடன் நான் விளக்கியிருந்தேன். அதன் பயனாக நேற்று முன்னாள் வரை ரூபாய் 11.32 லட்சம் கோடி முதலீடும் வந்து குவிந்து விட்டதைப் போலவும், அதன் காரணமாக 34 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைத்துவிட்டதைப் போலவும் மாய தோற்றத்தை ஏற்படுத்தி வந்த தொழில்துறை அமைச்சர் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் முதன்முறையாக 2021 முதல் கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் 23 விழுக்காடும், உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டு ஒப்பந்தங்களில் 16 விழுக்காடும் வணிக உற்பத்தியை தொடங்கியிருப்பதாக ஒப்புக் கொண்டுள்ளார். மொத்த ஒப்பந்தங்களில் 80 விழுக்காடும், உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டு ஒப்பந்தங்களில் 77 விழுக்காடும் செயலாக்கம் பெற்றுவிட்டதாக அவர் கட்டி வைத்த பொய்க் கோட்டையை இதன் மூலம் அவரே தகர்த்துள்ளார். தொழில்துறை அமைச்சர் கூறியவாறு 2021 முதல் கையெழுத்தான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் 23 விழுக்காடு முதலீடுகள் கூட முழுமையாக வரவில்லை என்பதுதான் உண்மை. அதற்கு இரு சான்றுகளை மட்டும் இங்கு முன்வைக்கிறேன். அமைச்சரின் கூற்றுப்படி புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை செயல்படுத்திய நிறுவனங்களில் ஹூண்டாய், வின்பாஸ்ட் மகிழுந்து நிறுவனங்கள் முதன்மையானவை.
ஹுண்டாய் நிறுவனம் கடந்த 11/5/2022 நாள் செய்து கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி ரூபாய் 20,000 கோடியை முதலீடு செய்ய ஒப்புக்கொண்டது. ஆனால் சுமார் ரூபாய் 500 கோடி அளவுக்குத்தான் முதலீடு செய்துள்ளது. அரசின் கணக்குப்படி அந்த ஒப்பந்தம் செயலாக்கம் பெற்றுவிட்டது. ஆனால் அதில் உறுதியளிக்கப்பட்ட முதலீட்டில் 2.5 விழுக்காடு மட்டும்தான் வந்துள்ளது. இதை எவ்வாறு முழுமையான செயலாக்கமாக எடுத்துக்கொள்ள முடியும்? அடுத்ததாக உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் 7/1/2024 தமிழக அரசுடன் செய்து கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தத்தின்படி வின்பாஸ்ட் மகிழுந்து நிறுவனம் ரூபாய் 16,000 கோடி முதலீடு செய்யவும் அதன் மூலம் 3,500 வேலைவாய்ப்புகளை ஏற்படுத்தி தரவும் ஒப்புக்கொண்டது. அதன்படி வின்பாஸ்ட் நிறுவனம் தூத்துக்குடியில் அதன் ஆலையை அமைத்து 4/8/2025 தேதி மகிழுந்து உற்பத்தியை தொடங்கியுள்ளது. ஆனால் அந்த நிறுவனம் உறுதியளிக்கப்பட்ட முதலீட்டில் ரூபாய் 4,000 கோடியை, அதாவது 25 விழுக்காடு மட்டுமே முதலீடு செய்துள்ளது. 400 பேருக்கு, அதாவது 11.5 விழுக்காடு மட்டுமே வேலைவாய்ப்பு வழங்கியுள்ளது. இதேபோல் செயலாக்கம் பெற்றுவிட்டதாக தொழில்துறை அமைச்சர் குறிப்பிடும் 23 விழுக்காடு ஒப்பந்தங்களிலும் அரைக்குறையாகவே முதலீடுகள் வந்துள்ளது. செயலாக்கம் பெற்ற புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் விழுக்காட்டை கூறிய அமைச்சர், அவற்றின் மூலம் கிடைத்த முதலீட்டின் மதிப்பை தெரிவித்தால் அது பாட்டாளி மக்கள் கட்சியால் தெரிவிக்கப்பட்ட 8.8 விழுக்காடு என்ற அளவுடன் ஒத்துப்போகும். வேண்டுமானால் தொழில்துறை அமைச்சர் கூட்டி கழித்து பார்க்கட்டும், பாமகவின் கணக்கு சரியாகவே இருக்கும். இரண்டாவதாக, புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின் மதிப்பை செயலாக்கம் பெற்ற முதலீடுகளின் மதிப்பாக குறிப்பிட்டு வந்த தொழில்துறை அமைச்சர் இப்போது முதன்முறையாக பாமகவின் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டு MOU என்பது முதலீட்டு உறுதிமொழிகள்தான் என்று நாங்கள் எப்போதும் கூறி வருகிறோம் என்று நேற்று வெளியிட்ட அறிக்கையில் ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் புரிந்துணர்வு ஒப்பந்தங்களில் உள்ள மொத்த தொகையும் முதல் நாளிலேயே முதலீட்டாளர்களால் செலவிடப்படும் என நினைப்பது குழந்தைத்தனமானது. முதலீடுகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பது பற்றி அடிப்படை புரிதல் இல்லாதவர்கள் மட்டுமே இத்தகைய அரைவேக்காட்டுத்தனமான அனுமானங்களை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்றும் தொழில்துறை அமைச்சர் கூறியிருக்கிறார். கடந்த காலங்களில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்ட அறிக்கைகள், அளித்த பேட்டிகள் ஆகியவற்றையும் தொழில்துறை அமைச்சரே கடந்த காலங்களில் வெளியிட்ட அறிக்கைகளையும் அவர் தேடி கண்டுபிடித்து மீண்டும் படித்து பார்க்க வேண்டும். அப்போதுதான் கடந்த காலங்களில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திட்ட நாளிலேயே ஒட்டுமொத்த முதலீடும் தமிழ்நாட்டுக்கு வந்துவிட்டதாக கூறி வந்த அவர்கள் இருவரும் தான் அரைவேக்காட்டுத்தனமான அனுமானங்களை வெளிப்படுத்தி இருக்கின்றனர் என்பதும் அவர்களின் நினைப்புதான் குழந்தைத்தனமானது என்பதும் அனைவருக்கும் உறுதியாக தெரியவரும். தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகள் குவிய வேண்டும், முதலீடுகளை ஈர்ப்பதில் தமிழகம் முதன்மை மாநிலமாக உயர வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியின் விருப்பமாகும். தமிழ்நாட்டிற்கு அதிக முதலீடுகள் வந்தால் அதை எண்ணி மகிழ்ச்சியடையும் முதல் நபர் நானாகத்தான் இருப்பேன். ஆனால் திமுக ஆட்சியில் அது நடக்கவில்லை என்ற ஆதங்கத்தில்தான் குறைகளை சுட்டிக்காட்டுகிறேன். தொழில்துறை அமைச்சராக இருப்பவருக்கு மாநிலத்தின் நலனில் அக்கறையும் நேர்மையும் இருக்க வேண்டும்.
அவை இல்லாத தொழில்துறை அமைச்சரால் நிர்வகிக்கப்படும் துறையில் முதலீடுகள் வராது. மோசடிகளும் பொய்களும் தான் வரிசை கட்டி வரும். தமிழ்நாடு இப்போது இதைத்தான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிற்கு வரவேண்டிய தொழில் முதலீடுகள் ஆந்திரத்திற்கும் தெலுங்கானாவுக்கும் செல்வதற்கு காரணம் தமிழக அரசு நிர்வாகத்தில் நிலவும் ஊழல்கள்தான். தொழில் தொடங்க அனுமதி வழங்குவதில் தொடங்கி நிலம் ஒதுக்குவது வரை அனைத்திலும் திமுக அரசின் கமிஷன், கரப்ஷன், கலெக்ஷனை தாங்கிக் கொள்ள முடியாததால் தான் தொழில் நிறுவனங்கள் தமிழகத்தை திரும்பி பார்க்காமல் ஓடுகின்றன. இவை அனைத்தும் இன்னும் 3 மாதங்களுக்குத்தான். அதன் பிறகு அமையவிருக்கும் பா.ம.க அங்கம் வகிக்கும் ஆட்சியில் தொழில்துறை தூய்மையாக்கப்படும். பிற நாடுகளும் பிற மாநிலங்களும் தொழில் முதலீடு செய்ய தேடி வரும் மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்ற பாட்டாளி மக்கள் கட்சி நடவடிக்கை எடுக்கும் என anbumani ramadoss தெரிவித்துள்ளார்.